ஜப்பானுடனான தனது வருடாந்திர Resolute Dragon கூட்டு ராணுவ பயிற்சியில் தனது Typhon ஏவுகணையை அமெரிக்கா பயன்படுத்த இருப்பது ரஷ்யா மற்றும் சீனாவை சீண்டக்கூடிய செயலாக பார்க்கப்படுகிறது. சுமார் 2500 கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய இந்த ஏவுகணை ஜப்பானிலிருந்து சீனாவின் கிழக்கு பகுதி மற்றும் ரஷ்யாவின் சில பகுதிகளை தாக்கவல்லது என்பதால் இதற்கு நிச்சயம் சீனா மற்றும் ரஷ்யா எதிர்வினையாற்றக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போர் மேகத்தால் இருண்டு போன காசாவிலிருந்து தப்பித்த 31 வயது இளைஞர் ஒருவர் பல்லாயிரம் டாலர்களை செலவழித்து புகலிடம் கேட்டு ஒவ்வொரு நாடாக பயணித்த துயர கதை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் எகிப்தின் ரஃபா எல்லையை கடக்க இந்திய மதிப்புப்படி 4 லட்சத்திற்கும் மேல் கொடுத்து வெளியேறிய முகமது அபு டாக்கா புகலிடம் வேண்டி சீனா சென்ற பயணம் தோல்வியடைந்ததால் மீண்டும் எகிப்துக்கு திரும்பி அங்கிருந்து லிபியாவிற்கு பயணித்துள்ளார். பிறகு லிபியாவிலிருந்து இத்தாலி, இத்தாலியிலிருந்து பெல்ஜியம், அதன் பிறகு பெல்ஜியத்திலிருந்து இறுதியாக ஜெர்மனி பயணித்த அவர் ஜெர்மனியில் புகலிடம் கேட்டு விண்ணப்பித்து ஏக்கத்துடன் காத்திருக்கிறார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.